உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் News 25.
திமுகவினருக்கு பயிற்சி கூட்டம். திருவிடைமருதூரில் திமுகவினர் உற்சாகம். திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள திமுகவினருக்கு பயிற்சி கூட்டம் திருவிடைமருதூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஒரு நாள் நடைபெற்றது. காலையில் தொடக்க நிகழ்ச்சியை மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் ஏராளமான திமுகவினர் உற்சாகமாக கலந்து கொண்ட நிலையில் இந்த கூட்டத்தில் அமைச்சர் நேரு சிறப்புரையாற்றினார். வரும் தேர்தலை எப்படி எதிர்கொள்வது, எப்படி பணியாற்றுவது என்பது குறித்தெல்லாம் கட்சியினருக்கு ஊக்கமளித்து பேசினார். இந்த கூட்டத்தில் கும்பகோணம் தொகுதி எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன் அவர்களும், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் அவர்களும் மற்றும் முன்னணி நிர்வாகிகள் பலரும் பங்கேற்று பேசினர். கும்பகோணம் மாநகர செயலாளர் சூப்பர் தமிழழகன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் இதில் பங்கெடுத்தனர்.
என்று உங்கள் அனைவரையும் நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். வருகை தந்து கொண்டிருக்கின்ற குடந்தை மாநகர செயலாளர் தம்பிகளையும் வருக வருக என வரவேற்று இந்த அளவோடு எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஒன்றிய கழக செயலாளர் தம்பி, தலைமை கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்.
இந்த இடதுபுறம் உள்ளவர்கள்லாம் அதிகமாக நிற்கிறீங்க. சட்டமன்ற நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர், நம்முடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆரியூர் அண்ணன் அவர்கள் தலைமை உரை நிகழ்த்துவார்.
இந்த நேரம் கொஞ்சம் கடுமையான நேரம். ஜெயிக்கவே முடியாதுன்னு சொன்னவங்க ஜெயிச்சுட்டு இருக்கிறாங்க.
அமைச்சர் நேரு அவர்களின் உரை.
இந்த உரையை கேட்டு உரையினுடைய தாக்கத்தை இந்த மக்களுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் தளபதி அவர்கள், கலைஞர் அவர்கள் எப்படி உரையாற்றுகிறார்கள் என்பதை மக்களுக்கு எடுத்து சொல்வதற்கு இந்த உரை ஒரு காரணமாக இருக்கும். ஆனால் துளி அளவு கூட ஏமாந்து விடாதீர்கள்.